என்ன தொங்குமா இது?
ஆமாம், எங்கே போயிட்டு இருக்கோம்னா இன்னைக்கு வந்து ஆடி கிருத்திகை. ஸோ அதனால வந்து நம்ம முருகர் கோயில் போயிட்டு இருக்கோம்.
தீர்த்தகிரி.
தீர்த்தகிரி முருகர் கோயில் வந்து போயிட்டு இருக்கோம். இன்னைக்குன்னு பார்த்து தான் சரியான மழை வந்து பேஞ்சிட்டு இருக்கு.
இது காப்பி ரைட் வருமா?
காப்பி ரைடு வருது, டீ ரைடு தான் வரும். கொஞ்ச நேரம் நீ அடக்கி வாசினா நான் வந்து முச்சிருவேன். இது
ஜூஸ்
செம கிளைமேட்டு, வெளியே வந்து செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. என்னடா சிரிக்கிறீங்க?
ஃப்ரெண்ட் எடுக்குதுல, அம்மா அம்மா ஃபோன் வச்சுக்கிறானா?
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
பேர் மா சரி பாரு, எப்படி அம்மா கச்ச.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. வேலூர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுசா வந்து ஒரு முருகர் கோயில் திறந்திருந்தாங்க.
புது கோயில்,
இந்தியாவிலேயோ இல்ல உலகத்திலேயே மூணாவது பெரிய முருகர் கோயிலோ அப்படின்னு, மூணாவது பெரிய பெரிய முருகர் சிலை சிறைகள் சிலை ஓப்பன் பண்ணிக்கிறாங்க.
மூணாவது சிலை, பெரிய சிலை, சிலை சிலை.
ஸோ அது வந்து போய் ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அது நினச்சி வந்துட்டோம். பட் இன்னைக்கு வந்து கிளம்புற டைம்ல ஆச்சு பார்த்தீங்கன்னா மழை வந்து செமையாக பெய்யுது. கிளைமேட் வந்து செம்ம சூப்பராக இருக்குது.
நான் தெரியல, காலைல கச்சிச்சு குண்டு குண்டு
செருப்பாலே அடிக்க போகிறேன். லைன் இங்கே வந்து பேசணும் போது பின்னாடி பீ மாதிரி பேசி நிற்பீங்க. ஒருத்த மாதிரி மூஞ்சி மூடிட்டு போயிட்டு அந்த பக்கமா.
நான் தெரியல.
இதெல்லாம் கிளைமேட்.
போன்
காலையில் 6 மணிக்கெல்லாம் போகலாம்.
பானிபூரி.
ஏய், காலையில் 6 மணிக்கெல்லாம் போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சரி 7 இல்லைடா அவ்வளோ சீக்கிரம் ஏந்துக்க முடியாது சொல்லிட்டு 7 மணிக்கு போகலான்னு சொன்னானுங்க. சரி 7 வேணாடா 8 மணிக்கு போய்ட்டு அப்படின்னானுங்க. வரும்போது
8.
6 மணிக்கு போயின்னு
எத்தனை மணிக்கு தெரியுமா வந்தான் அவன்? 2:30 மணிக்கு வரான். செருப்பாலே அடிக்கிறேன் அவனை. சரி இவனை வச்சு ஒரு பிளான் பண்ணி வச்சுக்க, நம்மளே தோன்றோம். சரி வேணாடா இது மாதிரி போக முடியாது போல நம்மளாலேயே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசை வெறுத்துருவோம் நம்ம. அந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறமா போலாம்டா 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 சொல்லிட்டு நம்ம உயிர் எடுப்பான் சாகுரைக்கு. இது வேற கோபி வந்து அப்படியே ஃபோன் பண்ற மாதிரி ஒரு புடிங்க மாதிரி பண்ண விடாது.
கோபினா
இங்க பேசுனா இங்க பேசுறான், கேஷுவலாக கிடறாமா அவரு.
ஆமா, கேஷ்.
பால்
என்னடா என்னையே கார்னர் பண்றீங்க? நீங்க யாரா மாத்தி பண்ணுங்களேன்டா.
நீதான் கரெக்டா அழகாகிற ஸ்டைலா ராஜா பகுத்து மேய்க்கிற உக்காந்து ஃப்ரண்ட் சீட்ல கால் மேல கால் போட்டு.
வாட்டமா. வேலூர் வந்தாச்சு. வேலூர்ல இருந்து தீர்த்தகிரி வந்து நம்ம ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேடா சொல்றா.
5 கிலோமீட்டர்
டேய்,
ஓட்டமா 5 கிலோமீட்டர்ல உன்னை செருப்பாலே அடிப்பேன் இப்போ.
அவுள்தானா மிஞ்சி போனா 6 அவுள்தானா.
ஏய் இது போனால பெருமுகையா?
பெருமுகைனா இங்க இருந்து அப்பா கிட்ட.
ஆமா 10 கிலோமீட்டருக்குள்ள இருக்கும். மஜாவா மஜாவா இது ஃப்ரெண்ட்.
இவன் அந்த ஐசிஏஜ்ல வர அது
காலேஜ்.
அந்த ஒரு அணில் மாதிரி வரும் அதானே தலைமையில அந்த பாடத்தை கொட்டை வச்சுக்கிற மாதிரி மேல.
அது மாதிரியே பண்ணுவான்.
டீம்லயே வந்து முருகர் பாத்திரம் வந்து இந்த ஜேகே தான்.
ஜேகே தான்.
ஆனா
ஆமா நீ தான் லேப்டாப்ல எல்லா ஐக்கான்லயும் வந்து முருகர் வச்சு வச்சிருந்தே நீ தான்.
ஆமா,
காலையில எழுந்திரும் ஒரு 5 சாமி பாட்டு கேட்பேன், முருகர் பாட்டு.
யூடியூப்கே வேல் ஐக்கான்.
கோயம்புத்தூர்ல இருக்கும்போது எப்படி யார் வச்சிருந்தா?
நடிக்காதடா, அப்படியே நல்ல புள்ள மாதிரி நடிக்காதடா.
ஃபர்ஸ்ட் நான் என்ன போட வச்சேன்?
என்ன போட்டோ வச்ச?
என்ன வச்சிருந்தா?
மியா கலிஃபா வச்சிருந்த.
முருகர் போட்டோ வச்சிருந்தா.
அதுக்கப்புறமா என்னாச்சு, நான் வந்து ஒரு 3 மாசமா கடந்த ஒரு 3 மாசமா தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வந்து வடபழனி முருகர் கோயில் போயிட்டு இருந்தோம்.
போடு போ.
சரியான வைப்பு, பொங்கல்லாம் கொடுப்பாங்க, சூப்பரா இருக்கும். நான் போயிட்டு சாப்பிட்டு பொண்ணு எல்லாம் போய் நான் வந்து முருகர் பக்தன்டா, சாமி கும்பிட்டோமா,
எந்த பொண்ணை பார்க்க போனேன்? அதனால தான் கேட்குறேன், அதனால தான் கேட்குறேன்.
இருப்பாங்களா?
சாமி பக்தன்
இந்த பொண்ணு போனா அந்த பொண்ணு முன்னாடி சுத்துது, அந்த பொண்ணு வந்தா இந்த பொண்ணு முன்னாடி இப்படி வர்றது என்ன, சுத்தி சுத்தி கோயில் இப்படி லெஃப்ட் ரைட்டுன்ட்டு. நானா நோ கார் பஞ்சர் ஆயிட்டு இருக்கு பஞ்சர் போட்டா
நானா நோ.
அதெல்லாம் பேசிக் பாய் திங்ஸ்டா.
இந்த மாதிரி நான் வந்து கதை சொல்ல வந்தா நீங்க அதுக்குள்ள வர மாட்டீங்க, தனியா போறீங்க.
சரி சொல்லுங்க.
கடந்த ஒரு 3 மாசம் வந்து எவ்ரி டியூஸ்டே வந்து வடபழனி முருகர் கோயில் போயிட்டு நல்லா தீவிர பக்தன் ஆயிட்டேன் நானும்.
ஆ சரி.
சரி, இந்த முருகர் கோயில் வந்து ரொம்ப நாளா போனோம் போனோம்னு நினைச்சிருந்தேன். தமிழ்நாட்டிலே வந்து இந்தியாவிலடா உலகத்திலே வந்து 3வது பெரிய சிலையா அது. செம்ம அழகா இருந்துச்சு. ரீல்ஸ் வந்து பயங்கர ட்ரெண்டா போயிருந்துச்சு. பக்கம் தான், ஆனா வர முடியல இவ்வளவு நாளா. சரி, இன்னைக்கு வந்து டைம் கிடச்சிது, சரி கிளம்பலாம் பார்த்தா மழை வந்து வெளுத்து வாங்குது. இப்போ மேலே வந்து ஃபுல் ஓப்பனா இருக்குது. நம்ம போய் கும்பிட்ற வரைக்கும் எந்த மழையும் வராம இருந்துச்சுன்னா ஜாலியா இருக்கும். மழை வந்துச்சுன்னா அவ்வளோதான், காலி ஆயிடுவோம்.
ரோடு போனா சொல்றேன் எங்கேயோ இருக்குதுண்ணா.
அங்குது எங்கடா இருக்குது?
சும்மா இவன் லூஸ் மேனா பண்ணி விட்டுனா செவன் டென்ஷன் ஆயிடுவாங்க.
நோ அங்க பிரிட்ஜு கீழே கட்டாகுண்ணா போனா அது இருக்குதுண்ணா வழி.
நான் மலை மேலே போறதுக்கு மணி ரோடு சொல்றேன்டா.
மலை மேல போறதுக்கு அது நேரா போயிட்டு லெஃப்ட்ண்ணா போனா.
டேய் உனக்கு புரியுதா இல்லையா? மலையில ஏறுதுல நெட்டு, அதுல ரோடு இருக்குதான்னு கேக்குறேன்.
ஆ ஏறுது.
மண்ணு தானே
ஆ இருக்குது, தார் ரோடே போட்டேன்ல.
இல்லைன்னா உனக்கு மண்டி திறந்துருவான்டா. டேய்
அப்படி மட்டும் தார் ரோடு இருந்துச்சுன்னா கோபேனா வந்து என்ன பண்ணோம், மலையிலேருந்து உந்துனே வரணும்.
அங்க அவன் அம்மன்கிட்ட அங்க பிரதேசம் பண்ணுவான்.
இல்ல எனக்கு புரியல, அண்ணனும் தம்பி வேற வேலை கிடையாதா?
இப்ப எங்கடா போனோம்?
அத ரைட்ல ஏதோ சொன்னான்டா.
அங்க பக்கம் திருமணம்.
நேரா போட்டோம். செருப்பு கிஞ்சிருக்கு பாரு. இப்ப சொல்லாமலே நீ பார்த்து சைலண்டா உட்காந்து போனோம் கேட்கணும் உனக்கு.
இரு இரு உனக்குது இங்கே போட்டா போனா அவன் அங்க இருக்குது. நான் பீசாங்க பக்கம் திரும்பினா
இருடா,
டேய்
அது இருக்குது. நான் கட்டிங்க அந்த இடத்துல.
தெரிஞ்சு மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏ இருக்குடா இருக்குடா.
ஏய் மிஸ்லாம் பண்ணல, அது இருக்குது. நான்
தீர்த்தகிரி கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருமுகை வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து பக்கம் வந்து வேலூர் வந்து வேலூர்லேருந்து பெருமுகை, அதுதான் வந்து இந்த லொக்கேஷன். கோவிலுக்கு மேப்பில் போட்டால் மேப்பில் வந்துடும்னு வச்சுங்க.
இந்த பக்கமாடா?
அதனால நாங்கள் சொல்லுவோம்.
ஆ ஆ கட் பண்ண அந்த ஆட்சியில் டப்புன்னு.
பார்த்து அதுக்குள்ளே ஃபேமஸ் ஆயிடுச்சுடா. ரீல்ஸில் போட்டு போட்டு செம்மையா ட்ரெண்ட் ஆகி விட்டானுங்க.
ஆ
காவடி எடுக்கிறவங்க கூட வந்துட்டாங்க அதுக்குள்ளே. இங்கே இப்போ தானே ஒரு மாதம் ஆயிடுச்சு திறந்து,
ம்
ஆமா ஒரு மாசம் ஆச்சு.
ஒரு மாதம் போனதான் ஆச்சு, அதுக்குள்ளே செம்ம ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
லெஃப்ட் லெஃப்ட் கட் பண்ணி டப்புன்னு கட் பண்ணி டப்புன்னு.
பெருமுகை வந்துட்டு அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்ச்சிலாம் வந்துடும்.
ஐயா அவரு இருப்பாரு, வை விட மாட்டேன். டப்புன்னு கட் பண்ணி
ஆண்டா தார் ரோடு போட்டுருக்காங்கண்ணா.
போகுமா வண்டி?
போவோம் போவோம். டப்புன்னு போனா திட்டுவானுங்க, பார்க்கிங்ல எடுத்துன்னு போடான்னு வண்டியை.
எவனை திட்டுவோம் நம்மள? நம்மள எவனை திட்டுவாங்க? டேய் டேய் தெரியாம வந்துட்டுமா?
போ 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 போ.
என்னடா திடீர்னு இவ்வளோ கூட்டம் ஆயிட்டீங்க?
ஆ இதான் மழை நின்னுச்சுல இறங்கிட்டு இருப்பானுங்க புஷ்ஷுன்னு.
எல்லாம் இப்போ மழை விட்டுச்சுல, ரிட்டர்ன் எல்லாம் போகிறாங்க.
டேய் ஆட்டோக்காரே ஆட்டோக்காரே எங்க போறீங்க?
அண்ணன் நான் ஆட்டோக்கார வை விட சொல்லலாம்.
ஐயரா அடிக்கிறாங்க.
வழி ஓட்டா நாங்களும் முன்னாடி போவோங்க.
A few minutes later.
அங்க இருக்கு பாருங்க மலை. ஆஹா, என்னெல்லாம் வந்துச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்துட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. வந்து செம்மையாக மழை பெஞ்சு மழை வந்து விட்டுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து மலை மேலே ஏறலாம், இன்னொன்று வந்து படியில் வந்து போகிற மாதிரி வழி இருக்குது. என்ன பண்ற?
பதட்டம் பதட்டம், என்ன அவசர அவசரம் படபடன்னு பேசுறியே, பேசு பொறுமையா.
இல்லை, படியிலே இப்போ போகிறேன். இப்போ வந்து போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எல்லாமே சேர்த்து.
ம்
வாங்க மேலே போயிட்டு பார்ப்போம் முருகேசர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க போலாம்.
இருட்டு ஒன்றும் மொத்தமாக. ஓகே,
ஓடியா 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 கூப்பிடுவேன்.
சித்ராவில் வந்து காஃபி சாப்பிட்டு இப்போ வந்து சூடாக வயிறு சூடாகுது, வெளி ஜில்லுன்னு இருக்குது.
போயிட்டான் பண்ணா
போகிறோம் மலை மேலே. இப்போ வாங்க போவோம் நண்பர்களே.
எல்லாரும் ஒன்றா போலாம்.
எல்லாரும் மலையிலேருந்து கீழே ஏறுறாங்க சாமி பார்த்துட்டு. நாங்கள் தான் வந்து இப்போ சாமி பார்த்துட்டு மேலே மலையில் ஏறுறோம்.
நாங்க ஏறுறோம்.
எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஏய் ரோடு காலி வச்சிருக்கான் மச்சான், வண்டி தந்துடல நான் போயிட்டு.
இரு, உள்ள விட்டா நேரத்துல வந்துடலாம். பார்க்கலாம் இரு.
போலீஸ் கத்து லத்தில அடிப்பான் அவனை.
ஆட்டோ போதில்ல, ஆட்டோ போதில்ல
உன் மூஞ்ச பார்த்தா கண்டிப்பாக அடிப்பான்.
கண்டிப்பா அடிப்பான்.
மண்ணை மலடா கொண்டவன் வச்சுக்கிறான் மாறுறாங்க.
அது கூட இல்ல, பார்க்க மைனர் தான், மைனர் தான் நீ.
நீ ஏன்டா காரை ஓட்டுற அப்படின்னு கேட்பான்.
ஆ
சார், லைசன்ஸ் மொட்டை சில மீஸ் ஏத்துறாங்கன்றுவேன்.
ஓ
செருப்படி. வா போகலாம். இந்த மாதிரி ரெண்டு ஆர்ச்சி பிரியும். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா படியில் இருக்கும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே போகிறது காரில் போகலாம். வந்து ரஷ்ஷாக இருக்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வண்டியில் விட மாட்டாங்க. மேலே ஆட்டோ கொடுத்தீங்கன்னா ஆட்டோவில் வந்து 100 ரூபா கொடுத்துட்டு போகலாம். அது உங்கள் இஷ்டம் தான்.
மச்சான் அப்படி விட்டுறா. வாடா வாடா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்தோன்னா படி ஏறணும். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து கோயில் இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி வந்து மலை மலை போகிற மாதிரி இருக்குது. அங்கேருந்து வந்து சிலை இருக்குது. இதுதான் கீழே தான் வந்து கோவில்.
ஆமா ப்ரோ,
ஆமாம் ப்ரோ,
சிலையை பார்க்க போறோம்.
எங்க நம்ம போறோம்?
சிலையை பார்க்க,
இவ்வளோ நீ சிலையை தான் பார்த்து வந்தல அப்போ. கம்முன்னு வாடா டேய், கோவிலில் வந்து ஆச்சாரம் பேசுறேண்ணா.
அதுவும் சிலை தான்டா.
காஃபி இருப்பா கோபி, காஃபி குடி.
போலாம் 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 வாங்க.
சொல்லவே பார்க்கறதுக்கு காசு வாங்குறாங்க. அடா பாருங்களா, இங்கேருந்தே பார்க்கலாம்.
ஒரு ஆள் 10 ரூபா.
பட் ஸ்ட்ரெயிட்டாக போனால் எங்கள் மடைக்கு வந்து காசு வாங்குறாங்க.
வாய்ப்பே இல்லை. முடியாது முடியாது.
மேலே மேலே ஏறி வந்துட்டோம்.
99.9 தப்பு, 0.1 கரெக்டு.
99. அந்த 0.1 கூட தப்பு தப்பு தான்.
ஓ,
அப்படி
மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாமி பார்க்கறது வழி மடைக்கு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா வாங்குறாங்க.
ஏன்?
ஆள் ஒரு ஆள் 10 ரூபாடா.
ஆமா ஆமா,
இது வந்து ஏமாத்துறானுங்க ஏமாத்துறானுங்க.
ஊருக்காரங்க கலெக்ட் பண்ணிட்டாங்க, ஏமாத்துறாங்க.
ஸ்மூத் கிரிமினல்.
அவங்க சொல்லிட்டு
நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாமி பார்த்துட்டோம்.
ஆ
பின்னாடி நிற்கிறது வந்து செம்மையா செம்ம கிராஃபிக்ஸ்லாம் வந்து சூப்பராக பண்ணிங்க. பெயிண்டிங்லாம் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்குது.
நல்லா இருக்கு.
நான் வந்து ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 10 நிமிஷம் தான் பார்க்குற மாதிரி இருக்கும்.
முருகன் கையில டாட்டு குத்தி விடாரு.
முருகர் வந்து கையில் இங்கே உட்காந்து பேசு எல்லாத்தையும். இங்கே வா
அஞ்சு விரல் பணக்காரன் முருகர், பணக்காரர் முருகர்.
நல்ல பேச்சு நல்ல பேச்சு. வாங்க.
முருகர் பணக்காரரு.
அஞ்சலியா
போயா
ஜெய் கிருஷ்ணாவை நாங்கள் அறிமுகப்படுத்த செய்கிறோம்.
வந்து பயங்கர பயங்கர ரியலிஸ்டிக்கா இருக்குது அந்த பெயிண்டிங் எல்லாமே. பெயிண்டிங்லாம் வந்து செம ரியலிஸ்டிக்கா இருக்குது.
இல்ல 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 பேசு, அவ்வளவுதான். வந்துட்டேன் வந்துட்டேன்.
அவ்வளோதான், நீங்க பண்ணவே விட மாட்டீங்க. எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு நான் வந்து நான் ஒரு மேலே வரதுக்கு நீங்க என்னென்ன வந்து தடங்கள்லாம் பண்ணுவானுங்களோ,
8 மணிக்கெல்லாம் கோயில் மூடுது.
அவன் பேசுவான் இருடா.
8 மணிக்கெல்லாம் கோயில் மூடுது, ஞாபகம் வச்சுக்கோ.
அதான்
8 மணிக்கெல்லாம் மேல அனுப்ப மாட்டாங்க, 9 மணி தான் எல்லாரும் கிளம்புவாங்க.
என்னென்ன தடங்கள் பண்ணுவோம் நம்ம வீடியோக்கு எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் பண்ணுறீங்களா?
சரி வா பாத்துக்கலாம்.
ஓகே, 8 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் மூட்டுருவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து இருட்டோட வந்தீங்கன்னா ஒன்றும் தெரியாது, அந்த சிலை மட்டும் சும்மா தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளூர் சிட்டியே ஃபுல்லாக நம்மளுக்கு தெரியும், அழகாக தெரியும். இப்போ வந்து நான் வந்து இப்போ வந்து வீடியோ ப்ரொமோஷன் பண்ணிக்கிறேன். சிலை மாதிரி அங்கே முருகர் சிலை, இங்கே கோபி சிலை நிற்குது. என்ன என்ன பேசுறா?
என்னடா அதெல்லாம் நீயே பேசுறிய.
ஓகே கைஸ், கீழே வந்து இப்போ வந்து தழுவுலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ போகும்போது என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் வந்து நான் செமையாக வந்து சாமி கும்பிட்டோம். இந்த ஃபீல் வந்து செமையாக இருக்குது வைப்பு. நைட்டில் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குது. பகலில் வந்தால் வெயிட்டாக இருக்கும், வெயிலாக இருக்கும்.
நைட்டு
மழை வேற, சில்லுன்னு இருக்கு.
மழை வந்துச்சு சில்லுன்னு இப்போ மேலே. ஸோ அதனால் வந்து பார்க்குறதுக்கும் வந்து நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
We miss the thunder.
நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்குறதுலாம் விட முருகர் கோயில் எங்கே இருந்தாலும் அழகாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் செம்ம அழகாக இருக்குது. நம்ம வந்து மேலே வந்து நிம்மதியாக வந்தால் இவனை எவனும் காணாமல் போயிட்டு நம்ம உயிர் எடுக்கிறானுங்க.
Sir
போன காணாம போன எங்கடா போயிட்டு இருப்பான்? வீட்டுக்கு தானே போயிருப்பான்.
அவனுக்கு மட்டும் கேட்காது, எல்லாருக்கும் கேட்கும்.
எல்லாரும் சொல்லினே இருக்கணும், ஒரு லைன் வராது. காணாம போனா வீட்டுக்கு போயிட்டு இருப்பான் அவன். இந்த நேரம் லத்தேரி உங்களுக்கு
வள்ளியை பிடிக்கணும்னா
ரெண்டு பொண்டாட்டி வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
செருப்பால அடிப்பாங்க. இப்போ உங்களுக்கு முருகர் போடுங்கன்னா வந்து லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி வேணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோபி மாதிரி எல்லாமே வேணும்னா
பெல் பட்டனா
லைக் ஷேர் பெல்லு எல்லாத்தையும் அடிச்சு விடுங்க,
ஆஜானு பாகுவாக இருக்கணும்னா கமெண்ட் லைக் ஷேர் எல்லாமே பண்ணுங்க. என்ன சொல்றேன், சத்தி விடுங்க, சத்தி.
தட்டி விடுங்க, தட்டி விடுங்க.
நல்லா பேப்பர்
நம்ம முருகர் வந்து தானோசா மாட்டார்.
லோக்கி
கையில பாத்தீங்கன்னா 5 கல் போட்டுருக்காரு. 5 கல். ஏய்
டேட்டு வர கையில போகணும்.
இந்த கல்லு எல்லா இடத்துலயும் இருக்கும்.
நைட்ல வந்து கல் வேம்பு சீனி வேலில குத்து போறடி ஒண்ணு. செமையா வந்து நாங்கள் பார்த்துட்டோம். இங்கேருந்து உட்காந்து எப்படி முருகரை பார்க்கறதுக்கு செம வைப்பா இருக்கு. ஆஹா, செம சில்லுன்னு காத்து.
வைக்கல.
நீ நினைக்கிற புரியுது என்ன சொல்ல வரேன்னு, அதை சொல்லக்கூடாது. ஜன்னலை சாத்தி. ஏய் என்னடா உன் பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்களே அங்கிள் நீங்க வந்து இந்த வீடியோ பாருங்கன்னா கோபிக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவீங்க. இவன் பிரச்சனை வந்து எங்களால் தாங்க முடியல.
எதிர்பார்க்கறான்.
ஆமாடா,
இவன் வந்து எப்பா கொடூர குரங்க
இன்னும் 2 வருஷம்
செருப்பால் அடிக்கிறான் ஒண்ணு. எப்ப பார்த்தாலும் பொண்ணு பொண்ணு அலையிறான். நீங்க பண்ணீங்கலாம் ஓடி போயிடும் வீட்டை விட்டு. நீங்க வந்து வேலூர் வந்தீங்கன்னா கண்டிப்பா அங்கே வந்து எங்க கோயிலை பார்த்துட்டு போங்க, செமையா இருக்கும், ஃபேமிலியா வாங்க. அதே மாதிரி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா வந்து சார்ஜ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி ஐடியா வந்து அவனுக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா நீ கூட்டமாக இருக்குவே, சரி நீ போட்ட நல்லா கல்ல கட்டலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காசு வாங்குறாங்க 10 ரூபா. அப்புறம் இங்கே வந்து கீழே தனியாக ஒரு கோயில் இருக்குது, இங்கே மேலே சிலை தனியாக இருக்குது. அதே மாதிரி படிக்கட்டில் வரலாம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மலையில் வரலாம். நீங்கள் காரில் வந்தீங்கன்னா மலை ஏறி வந்துடுங்க, அப்படி இல்லைன்னா படிக்கட்டு வாங்க. இல்லைன்னா ஆட்டோவில் வந்து 10 ரூபா தான் ஒரு ஆளுக்கு அப்படி நினைக்கிறேன். அப்படி தான்டா. நாங்கள் வந்து கஞ்ச பிசினத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்தே வந்துட்டோம் படியில்.
அப்படிதான்
அப்படி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சுகர்லாம் வராது உங்களுக்கு.
கார்ல வந்தோம்.
என்ன கோபி?
கண்டிப்பா.
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து பணக்கார முருகராக இருக்காரு. தானோஸ் மாதிரி கையில் ரிங்கெல்லாம் போட்டுக்கின்னு கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபாரினர் முருகர் ஆகிட்டார். நமக்கு சிரிக்கணும், அந்த மாதிரி சொன்னால் ஏதாவது சிரிக்கணும், சிரிச்சா ஜோக்கு நம்புவாங்க.
அனிமி
நீங்கள் வந்து நீ உனக்கு உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அந்த மாதிரி நானும் அவன் பக்கத்தில் உட்காந்துன்னு நம்ம எப்படி சொல்றது, வீடியோ சாப்பிடும் போது வீடியோ இருப்பானுங்களே கேமரா மேலே கல்யாணத்தில், அந்த மாதிரி
எதுவும் சொல்ல சிரிச்சேன் கம்முனு.
அந்த மாதிரி உட்காந்துக்கிறீங்க, எப்படி நான் அப்புறம் பேசுவேன் நான்? சரி, இப்போ வந்து கோயில் மூட டைம் ஆயிடுச்சு 8 மணிக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கோயிலில் வந்து எந்தெந்த டைம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ போடுவேன் உங்களுக்கு. அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்து ஏடாவிடமாக வந்து மாட்டிக்காதீங்க. ஒரு வழியாக நீங்கள் வந்ததுக்கு செமையாக வந்து என்ஜாய் பண்ணோம். முருகரை வந்து அழகாக பார்த்து நாங்களும் ரசிச்சிட்டோம். ஸோ வந்து இங்கே நைட்டில் வந்து செம்மையாக தெரியுது. பகல் ஒன்று சூப்பராக தெரியும்னு நினைக்கிறேன். பட் நைட்டில் அழகாக தெரியுது, லைட்லாம் போட்டுக்கிறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்து மக்களின் மகிழ்ச்சிக்காக விக்கிய நிகழ்ச்சின்ற மாதிரி கோபிநாதின் அன்பு வணக்கங்கள் சொல்கிறா. கோபி அன்பு வணக்கங்கள், கோபிநாதின் அன்பு வணக்கங்கள். சரி வாங்க போவோம், டைம் ஆயிடுச்சு. இது மேலே போனோம்னா நம்மள கைது போய் சொல்லி தருவானுங்க.
ஃபோன் விடு, ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணி வரேன். பேக்க பேக்க கோபினா, கோபிநாத் அவர்களே கேமரா உள்ள வாங்க. நாங்கள்
எவ்வளோ ஷிப்ரேட்ல எவ்வளோ இருக்கும்?
எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அழகாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. நண்பர்களே, வந்து ஒரு வழியாக மலை ஏறி இறங்கியாச்சு கீழே. இப்போ வந்து படிக்கட்டில் இறங்கி வந்தோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்காக கூட இல்லை, காலி ஆயிடுச்சு எல்லாமே.
தோ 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 இங்கே
நல்லா தான் இருக்குது, செம்ம வைபா ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு.
சர்க்கா மரம் செம்மையா இருந்துச்சு.
ஏடி இப்போ வந்து வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சு.
என்ஜாய் இந்த சர்க்கா மரம்.
இங்கே வந்து கிருத்திகன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து காசு வாங்குறாங்களாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. இன்றைக்கி மட்டும் தான் வந்து இந்த கிருத்திகை அந்த மாதிரி டைமில் வந்து மட்டும் தான் டோக்கன் போடுவாங்களாம்.
சரி
நமக்கு சிலையை பார்க்கறதுக்கும் 10 ரூபாவாம். அப்புறம் வந்து இங்கே தனியாக கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கும் 10 ரூபாவாம். நம்மளை வந்து ஏமாற்றி போட்டாங்க சித்தப்பா தான்.
10 ரூபா 10 ரூபா கொடுத்தேன்னா நான் வந்தேனே சொல்லிட்டீங்களா என்ன?
ஆமாம், நீ 10 ரூபா தான் அது. தொப்பி போட்ட பையன் மட்டும் ஃப்ரீன்னு சொல்லிட்டு சொன்னோம், என் கூட வந்தான்னு சொல்லிட்டு. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 ரூபா தான் கொடுக்கலாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்டோம்.
எங்க கோபி என்ன ஆளுமையில 10 ரூபாய் தரமாட்டாரு. அவர் பயங்கரமான அழுக்கு, அவரு சொல்லிட்டு வாரு 10 ரூபாய் கேட்டா ஏய் போங்கடா அப்படின்னு.
<laughs>
ஏய் நோ.
சட்டு வந்து கோபி, வாங்க போகலாம். கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன தூக்கம் எல்லாருக்கும்.
இத்துடன் வழங்குவது
Signing off from Balaji MGB.
JK Gopi BP Balaji.
Gopinath.
அடுத்த வீடியோ பார்க்குறேன். பாய்.
பாய் பாய்.